வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது நீட்டு. எத்தனை நாள் தான் நீட்டு நீட்டுன்னு நீட்டை வச்சு முழக்கிக்கிட்டு இருப்பாங்களோ தெரியல இந்த அரசியல் கட்சிகள். ஒரு சார்பார் ஒழித்து விடுவோம் என்பதும், இன்னொரு சார்பார் யார் வந்தாலும் இதை ஒழிக்க முடியாது என சவால் விடுவதும் இந்த கதை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே நீட்டு வந்து நிச்சயம் ஒரு அவசியமான ஒன்று தான். சில தவறு நடந்தால் அந்த தவறை களையணும். அந்த தேர்வு மெத்தடில் பேப்பர் லீக் ஆச்சு, அது களையணும், அதெல்லாம் சரிதான். அதுக்காக அந்த முறையே வேணாம்னு சொல்ல முடியல. ஏன்னா அதுதான் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் அளவு கடந்த அளவு கொள்ளையடிப்பதை தடுக்கும் ஒரு வழி. இப்பயும் அதிக ஃபீஸ் தான். ஆனால் இன்றைக்கு நீட் இல்லைன்னா இன்றைக்கி அந்த தனியார் மருத்துவக் கல்லூரி என்ன வாங்குதோ அதை மாதிரி 5 மடங்கு வாங்குவாங்க. ஏன்னா டொனேஷனை நிர்பந்தம் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஏகப்பட்ட டொனேஷன், யார் அதிகம் கொடுக்குறானோ அவனுக்கு தான் சீட்டுங்கிற நிலைமையாகிடும். இப்போ இந்த சிஸ்டம் நீட்டு வந்ததுனால தனியார் கல்லூரிகள் இஷ்டத்துக்கு வசூலை பண்ண முடியாது, அது தடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா சரி ரைட்டு, இது நீட்டை வந்து இவங்க அரசியலாக்கி விளையாடுறாங்க. நீட்டு வந்து தடை ஆக போகிறது இல்லை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஒரு முறைக்கு 2 தடவை சொல்லிருச்சு, தடையை நீட்டுக்கு விழப்போகிறது இல்லை. தமிழ்நாட்டு மாணவர்களும் புரிந்து கொண்டார்கள். ரைட்டு, அது போயிட்டுருக்கு. இருந்தாலும் இந்த இரு தரப்பும் நீட்டை வச்சு அப்பப்போ 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீட்டு பிரச்சனை கிளப்புவாங்க, அதை வச்சு இழுத்துக்குவாங்க. ரைட்டு, ஆக அவங்களுடைய இது அரசியல், மாணவர்களின் படிப்பை அரசியலாக்கி விளையாடுகிறார்கள் என்று தான் சொல்லணும். ரைட்டு, இப்போ நம்ம பொதுவாக பேசுகிறது வந்து டாக்டர்கள். இவ்வளவு உண்மையிலே தமிழ்நாட்டில் ஆகட்டும் இந்திய அளவில் அந்த மோகம் இருக்குது, நல்லாவே இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மிக அதிக மோகம் இருக்கிறது. அதாவது டாக்டர்ங்கிறது தான் என்னமோ பெரிய படிப்பு, இந்த சமூகத்தில் பெரிய அங்கீகாரம் வந்துவிடும், முதல் நிலை. அதாவது ஒரு IAS அந்த மாதிரி அதிகாரத்தை விட டாக்டருங்கிறது தான் ரொம்ப மதிப்புங்கிற மாதிரி பெற்றோர்களின் மனதில், பிள்ளைகள் மனதில் வருவது பின்னார்கள், எல்லா பெற்றோர்களின் மனதிலும் அந்த எண்ணம் அழுத்தம் திருத்தமாக இருக்கிறது. அதன் வெளிப்பாடே பிள்ளைகளை சிறு வயதிலேருந்தே வளர்க்குறப்ப, 3 வயசு குழந்தையா இருக்கப்ப நீ என்னவா போகிற சொல்லு சொல்லுங்க வேண்டியது, அது ஓகே என்ன தெரியும் சொல்லு, டாக்டர் டாக்டர் ஆவேன்னு சொல்லணும் அப்படிங்கிறது. இப்படி சொல்லி சொல்லியே பொண்ணையும் பையனையும், ஒருத்தர் மட்டும் இல்லை எல்லா குடும்பங்களிலும் இது வழக்கம். கோடீஸ்வரனாக இருந்தாலும் அப்படித்தான் சொல்கிறேன், நடுத்தர குடும்பம் அப்படித்தான் சொல்கிறேன், கூலி வேலை வீட்டில் செஞ்சாலும் கூட அந்த பிள்ளையை இப்போ நான் சில இடங்களை பார்க்குறேன், ஏழ்மையில் இருக்கிற பொண்ணுங்களை போய் யாராவது பேட்டி எடுக்க போகிறாங்க. என்ன அந்த பிள்ளை சுமாராக படிக்குது, ஆனால் என்னன்னு கேட்டால் நான் டாக்டர் அவன் தான் சொல்லுது. காரணம், அப்படி பெற்றோரை வந்து அப்படி தவறான எண்ணம் வைத்திருக்கிறார்கள்.
எப்படி தவறுன்னு நான் விளக்குறேன். ஏன்னா நிச்சயம் அதுதான் இல்லை, படிப்புங்கிறது எத்தனையோ இருக்குது. ஆனால் இன்று என்ன நடக்குது, டாக்டருடைய வேல்யூ என்னவா இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களோ ஆண்களோ கொஞ்சம் மிடில் அப்பர் மிடில் வரைக்கும் உள்ளவங்க இதுக்கெல்லாம் பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா அரசு மெடிக்கல் காலேஜ் கிடச்சிட்டா பரவாயில்ல. ஆனால் தனியார் மெடிக்கல் காலேஜுக்கு போய் எப்படி இருந்தாலும் ஒருத்தர் முடிக்கிறதுக்குள்ளே நெருங்கி 1 கோடி 70 லட்சம் வந்துடும், 60 70. ஏன்னா ஃபீஸே தனியாரில் 15 ஃபிக்ஸ் ஆகிருச்சு இல்லையா? அதாவது கவர்மெண்ட்டுடைய கவுன்சிலிங் மூலமாக போனாலே அவ்வளோ கட்டணம். அப்போ 75. சரி, டாக்டர் படிப்பை முடிப்பதற்கு எத்தனை வருடம் ஆகிறது? 4.5 வருடம் தியரி, 1 வருஷம் சிஆர்ஐ, 5.5 வருஷம் பேர். ஆனால் 5.5 வருடத்தில் முடித்து வெளிவரக்கூடிய நபர்கள் 100 பேரில் 20 பேர் தான் 5.5 வருஷத்தில் வெளியேறாங்க. மீதி 70 பேர் குறையாமல் 6 வருஷமோ 6.5 வருஷமோ 7 வருஷமோ ஆகிவிடுது. காரணம், இந்த பேப்பர்கள்லாம் ரொம்ப கடினமான தாள்கள். என்ன, ஒவ்வொரு தடவையும் பாஸ் பண்ணுறப்ப ஒரு பேப்பர் ஃபெயில்னால் அந்த ஒரு கட்டத்தில் அடுத்த 6 மாதம் கழித்து அதை கிளியர் பண்ணி தான் அடுத்த இயற்கை செகண்ட் இயர்லேருந்து தேர்ட் இயற்கை போக முடியும். இப்படியான சில இதெல்லாம் வச்சுருக்காங்க அங்கே சிஸ்டம். ஏன்னா இப்படி இருக்கிறப்ப என்ன பண்ண முடியும்? நிச்சயம் நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ டாக்டர் படிக்கிற பையன்லாம் சொல்லுவாங்க, ஒரே பேட்சில் அப்படியே வெளியேறவங்க 30% வேணால் இருப்பாங்க. 70% அது கவர்மெண்ட் காலேஜ்லேயே அப்படி தான் இருக்குது. 70% 6 மாதமோ 1 வருஷமோ 1.5 வருஷமோ லேட்டாகி தான் வெளியே வர்றாங்க. ஆக சராசரியாக 7 வருஷம் ஆயிடுது. நல்ல ஸ்டூடெண்ட்டே கரெக்டாக வர்றவனே 6 வருஷம் ஆயிடுது இல்லையா? 5.5ங்கிறது 6 தான். கொஞ்சம் மற்றவங்க சராசரியாக 7 வருஷம் ஆயிடுது. அதுக்கு பிறகு பிஜி போகணுங்கிற முன்னையெல்லாம் அப்படி இல்லை. எம்பிபிஎஸ் முடித்தாலே ஒரு நல்ல டாக்டர் ஆகிடலாம், பின்னாடி பிஜி படிச்சுக்கலாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப. ஆனால் இப்போ பிஜி படிக்க வேண்டிய நிர்பந்தம். காரணம், விஞ்ஞானம் மருத்துவம் வளர்ந்து விட்டது. அப்போ பிஜி படித்தா தான் எங்கேயும் வேலைக்கும் போக முடியுது, வைத்தியமே பார்க்க முடியுது. அப்போ பிஜிக்காக ஒரு வருடத்தில் போகிறவங்க கம்மி தான். 2 வருடம் 3 வருடம் போராடி போகின்றவர்கள் தான் அதிகமானவர்கள். அப்போ இது ஒரு 6 வருஷத்துக்கு மேலே அங்கிட்டு நடுவில் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 9 அங்கிட்டு 3 வருஷம் படிக்கணும். எவ்வளவு நல்லா நீட்டாக போனவன் 10 வருஷத்தில் வெளியேறான். ஆனால் மற்றவர்கள்லாம் 12 வருஷம் 13 வருஷம். அப்போ அவர்களுடைய வயது 30 தாண்டிடுது. 30 வயசு சராசரியாக பிஜி முடிக்கிறப்ப தாண்டிடுறாங்க. அப்போ ஒரு நடுத்தர குடும்பத்தில் போகிற பையன் அந்த வீட்டுடைய நிலைமையை பாருங்கள். அவர் அவங்க அப்பா ஏதோ ஒரு எம்ப்ளாயாக இருப்பார். என்ன, எப்படி எப்போ கஷ்டப்பட்டு இழுத்து இருக்கிற பொருளாதாரத்தையெல்லாம் கொடுத்து அந்த தனியார்கள்லாம் படித்து வச்சுருப்பார். கவர்மெண்ட் கோட்டாவில் கிடைச்சது என்ன இல்லை, எதாக இருந்தாலும் படிப்பின் காலத்தன்மை 30 வயசு ஆயிடுது. 30 வயசுக்கு பிறகு தான் அந்த பையன் சம்பாதிக்க போகணும். என்ன போகுது, பிஜியில் ஒரு நல்ல பிஜி எடுத்திருந்தா தனியார் மருத்துவக் கல்லூரி, ஏன்னா எடுத்த உடனே நடுத்தர குடும்பத்துக்கு பெரிய ஆஸ்பத்திரி வைக்க பணம் வேணுமே, அதுக்கு பதிலாக வேலைக்கு போகிறாங்க. கார்ப்பரேட் மருத்துவமனை இந்த மாதிரி ஏதோ ஒன்று வேலைக்கு போனால், கார்ப்பரேட்டுகளில் போனால் 1.25 லட்சம் இப்போ கொடுக்குறாங்க. சில மருத்துவமனை அந்த கோர்ஸை பொறுத்து 1.5யும் கொடுக்குறாங்க எடுத்த உடனே. ஆனால் சுமாரான மருத்துவர்களுக்கு வேலைக்கு போனால் 1 ரூபா தான் கிடைக்கிது அதுக்குள்ளே. இதுதான் 30 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு படித்து இவ்வளவு செலவு பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளம். ஏன்னா அதே மாதிரி அதுலேயும் இன்னும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி படிக்க வேண்டிய கட்டாயம் இப்போ வந்துகிட்டு இருக்குது. அது படிக்கணும்னா பிறகு அது பாஸ் பண்ணி அது ஒரு 3 வருஷம் படிக்கணும். ஆக 30 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் இந்த துறையில் படிப்பு படிப்பு படிப்பே தான். அதுக்கு பிறகு தான் நல்லா சம்பாதிக்க ஓரளவு முடியும். சரி, இன்றைக்கி நல்லா சம்பாதிக்க முடியுதா? ஒரு காலத்தில் டாக்டர்கள் அள்ளி குமிச்சாங்க, வாஸ்தவம் தான். காரணம் மருத்துவர்கள் குறைவாக இருந்ததுனால ஒரு நகரம்னா 4 பேர் 5 பேர் இருப்பாங்க. அந்த நகரமே அந்த 5 பேர்கிட்ட தான் போகும். ஒரு டாக்டர் ஒரு நாளைக்கு சர்வசாதாரணமாக 100 பேஷண்ட் காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே 100 பேஷண்ட் பார்ப்பார். அப்போ அவங்களே மெடிக்கல் வச்சுக்கிறாங்க. அப்போ லட்சக்கணக்கில் கொட்டும். இதையெல்லாம் கண்ணில் பார்த்து பார்த்து தான் இந்த பேரண்ட்டுகளுக்கு ஆசை வந்து புகழ்ங்கிறது மட்டுமல்ல, அது டாக்டர்னால் புகழ் கிடைக்குது இல்லையா, டாக்டர் தேடி போகிறாங்க, துட்டு கிடைக்குது. இந்த பேராசை தான் பெற்றோர்களை குழந்தைகளை சொல்லி சொல்லி வளர்க்குறது. ஏன்னா டாக்டர் ஆகணும்னா அந்தளவு மார்க் எடுக்கணும்ல. எல்லா பிள்ளையும் 1150 எடுக்க முடியுமா? இல்லை அந்தளவு ரேஞ்சு, அந்த அந்த ரேஞ்ச் எடுத்தால் தானே அந்த நீட்டில் பாஸ் ஆக முடியும். அந்த டேலண்ட்டுங்கிறது நிச்சயம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை. நிச்சயம் ஒவ்வொரு மாணவனுக்கும் வேறுபட்ட இதுதான் நாலேஜ் தான் இருக்கும். அதே சமயத்தில் எல்லாருமே அந்த டாப் மார்க்கு 3000 4000 சீட் இருக்குன்னா 4000 சீட்டுக்குள்ளே இங்கே 1.5 லட்சம் 2 லட்சம் ஒவ்வொரு வருஷமும் வெளியேறாங்களே, போக முடிவது 3000 4000 தானே. அது தெரியாமல் அந்த குழந்தைகளை ஒரு இது மாதிரி ஆக்கிடுறாங்க. அதனால் வந்து +2 முடித்து ஏகப்பட்ட குழந்தைகள் ஒரு விரக்தியை அடைகிறார்கள் கிடைத்தவுடன். ஆக இந்த முதல் தவறே பெற்றோர்களிடம் இருக்கிறது. பெற்றோர்கள் இதையெல்லாம் உணரணும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வெளிநாட்டில் இப்போ இந்த ஏறக்குறைய 15 வருடமாக வெளிநாட்டில் போய் இங்கே கிடைக்கலன்னா இங்கே 1170 மார்க் எடுத்தவனுக்கு கிடைக்கும். அப்போ அந்த பழைய +2 அப்போ 700 800 மார்க் எடுத்தவன்ல பிலிப்பைன்ஸு, எங்கெங்கேயோ தாய்லாந்து, ரஷ்யா, சீனான்னு போய் பூரா இப்போ முடித்து அவனும் படித்து வந்துட்டான். 5 வருஷம் 6 வருஷம் கோர்ஸ் படித்து வந்துட்டாங்க. ஆனால் இங்கே ஒரு எக்ஸாம் எழுதணும். அந்த எக்ஸாமில் அப்போ அப்படி போய் முடிச்சுட்டு வர்றவங்க 4 பேர்னா ஒருத்தன் தான் பாஸ் ஆகிறாப்புல, 3 பேர் பாஸ் ஆகாமையே இருக்காங்க. ஆனாலும் தனியாரில் சின்ன சின்ன கிளினிக்கில் 30,000 ரூபா சம்பளத்து இருக்காங்க. நீங்கள் டாக்டர் டாக்டர்னு பெருமை பேசுகிறீங்களே, எவ்வளவு? 30,000 ரூபா சம்பளத்துக்கு தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க பல மருத்துவமனைகளில் வெறும் எம்பிபிஎஸ் முடித்தவங்க, வெளிநாடுகளில் படித்து விட்டு வந்தவர்கள்லாம் வெறும் 30,000 ரூபா சம்பளத்துக்கு தான் உட்காந்துருக்காங்க. இந்த உண்மையை பெற்றோர்கள் முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். அதே இது கொஞ்சம் நல்லா படித்த பையனா டாக்டருக்கு போகாமல் 21 வயசுலேயே 22ல் இன்ஜினியரிங் முடிச்சிருவான். டாப் மார்க் எடுத்து நல்ல கேம்பஸில் எடுத்தோடனே 40-50,000. 3 வருஷத்தில் அவன் 1 லட்சத்தை கடந்துருவான். 26 வயசுலேயே அவன் 1 லட்சம். அதுலேயும் அந்த வெளிநாடு வேலைவாய்ப்பு நல்ல மெரிட்டில் இருக்கிறவங்க பிரில்லியன்ஸுக்கு பூரா வெளிநாடுகளில் டெப்டேஷனோ அப்படி நிரந்தரமாக கிடச்சிருது. கிடச்சி போகிறாங்கன்னா லேக்ஸ் கணக்கில் தான் வாங்குறாங்க. இது நான் கண்கூடாக ஒவ்வொரு இடங்களிலும் பார்ப்பது. உதாரணத்துக்கு என் வீட்டிலேயே 2 பேரும் டாக்டர் படித்து என்ன பிரயோஜனம்? ஒருத்தன் எம்டி முடித்து அவனுக்கு நான் தான் ஒரு சின்ன கிளினிக், பெரிய பொருளாதாரம் இல்லாதனால அளவான கிளினிக் இப்போ ஒரு பில்டிங் பிடிச்சி வச்சுருக்கேன். அவன் ஓரளவு திறமையுள்ளவன். அந்த அந்த பேஷன் நாலேஜ் சொல்கிறேனே அதில் திறமையுள்ளவன். ஏன்னா அதனால் ஓரளவு பரவாயில்லாமல். இன்னொரு பையன் முடித்தான், அப்படியே கவர்மெண்ட்டில் கிடச்சதுன்னு போயிட்டான். கவர்மெண்ட்டில் என்ன சம்பளம் தருவாங்க? 1 லட்ச ரூபா தான் சம்பளம். அவன் இன்னும் பிஜி முடிக்கலை, இந்த வருஷம் போகிறேன்னு போக போகிறான் போல். ஏன்னா அதனால் இந்த டாக்டர் அதே இது நான் இப்பயும் சொல்கிறேன். என்னுடைய ரெண்டாவது பையன்லாம் பார்த்தீங்கன்னா 1168 மார்க் எடுத்தவன் +2ல். அதே டேலண்ட்டுக்கு டாப் காலேஜில் இன்ஜினியரிங் சேர்ந்துருக்கலாம். சேர்ந்து அவன் படித்து போயிருந்தா இன்றைக்கி அவனுக்கு வயசு இந்த 28 29 வயசில் இன்றைக்கி அவன் மாதம் 3 லட்சம் 4 லட்சம் வெளிநாட்டில் ஏர்ன் பண்ணிகிட்டு இருப்பான். ஏன்னா சென்னையிலே இருந்தால் கூட 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் சம்பளத்தில் பெரிய ஐடி நிறுவனத்தில் நிச்சயம் இருந்திருப்பான். ஆனால் டாக்டர் துறைக்கு இதெல்லாம் இது தெரியணும். எல்லாருமே குழந்தைகளை சம்பாத்தியத்துக்கு தான் பண்ணுறீங்க. ஏன்னா இனியெல்லாம் வந்து பேரும் புகழும்லாம் எல்லாம் என்ன தடிக்க விழுந்தா டாக்டரு, வீதிக்கு வீதி டாக்டரு. அதான் சொல்லிட்டேனே, எம்பிபிஎஸ் முடித்து வர்றவனுக்கு 30,000 ரூபா தான். எம்பிபிஎஸ் முடிக்கிறதுக்கே 7 வருஷம் போராட வேண்டி இருக்குது. இதையெல்லாம் பெரும்பகுதி பெற்றோர் உணர்வதில்லை. இவங்க எங்கேயாவது ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை போனால் எப்படி இருக்கோ, தான் குழந்தையும் அதே மாதிரி பெரிய ஸ்பெஷலிஸ்ட்டாக வரணுன்னா தடிக்க விழுந்தா டாக்டராக இருக்கிறப்ப நீ என்ன, எல்லாரும் அவங்கவுங்க தெருவில் தான் வைத்தியம் பார்க்கணும். அதுதான் இன்றைக்கி சூழ்நிலை. அத்தனை மருத்துவ பட்டாதாரியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இது சமீபத்தில் ஒருத்தர் ஒரு யூடியூப்பில் பேட்டியில் வேதனையை அவர் டாக்டர் வெளிப்படுத்தினார். அந்த விஷயங்கள் அனைத்தும் என் பையங்க 2 பேரும் டாக்டர் படிக்க வச்சதுனால நானே ஒரு 2 வருஷம் முன்னாடி வருத்தப்பட்டிருக்கேன் என் ஒய்ஃபுக்கிட்ட. நம்ம பேசாமல் இவங்க நல்லா பிரில்லியண்ட்டாக படித்தவனுங்களை இன்ஜினியரிங் படிச்சிருந்தா 22 வயசுலேயே அவன் போய் இப்போ வெளிநாட்டில் என்ன என்னுடைய உறவினர் எல்லாமே பெண்களும் நிறைய IT field. அப்போ 2 பேரும் சேர்ந்து மாதம் 6 லட்சம் 7 லட்சம் வெளிநாடுகளில் சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. நம்ம அந்த வாய்ப்பை இழந்து விட்டோம், தவறு செய்து விட்டோம். ஒருத்தன் டாக்டர் படித்தானா போதும், அடுத்தவன் வந்து ஐடியில் போகட்டும், இன்ஜினியரிங் போயிட்டுருக்குன்னு செஞ்சுருக்கணும். செய்யலையேன்னு நிச்சயம் வருத்தப்படுறேன். இதை ஏன் ஓப்பனாக சொல்கிறேன்னா, நிறைய பேர் இது புரியாமையே டாக்டர் படிக்க தன் குழந்தையை படிக்க வைப்பது தான் சாதனை என்று நினைக்கிறார்கள். நானே அறியாமையில் விழுந்தவன் தான், புரியுதா? ஏதோ இன்றைக்கி செட்டில் ஆகிட்டாங்க, அவங்க ஒன்றும் கவலை இல்லை. ஒருத்தன் கவர்மெண்ட் டாக்டர், ஒருத்தன் தனியார் கிளினிக்கு, அவன் கொஞ்சம் தொழில் கட்டிக்கிறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயினும் அந்த கம்பேரிசன் இன்றைக்கி 30 வயசு நெருங்கிறப்ப அவங்க என்ன சம்பாதிக்கிறாங்க, இதே 30ல் அவன் 22 வயசுலேயே என் பையங்க 2 பேரும் போயிருப்பான், போய் இன்றைக்கி தலா 4 லட்சம் சம்பாதிச்சிட்டு இருப்பான். ஆனால் அந்தளவு சம்பாத்தியம் இல்லை. இல்லை, காசு தானேங்க பேசும். இதெல்லாம் நினைக்கிறப்ப இது இதற்காகத்தான். அதனால் இந்த மாதிரி ஏன் சொல்கிறேன்னா, பிள்ளைகளை அப்படி இளம் வயதிலிருந்து உசுப்பி அவங்களை கடைசியில் ஒரு மாதிரி டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. படிப்புகள் எத்தனையோ, இன்ஜினியரிங் தான் இல்லை, முன்னேறுவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. படிப்புகள் அத்தனை துறைகள் இருக்கின்றன. ஏன்னா எது படித்தாலும் அந்த புத்திசாலி உள்ள குழந்தை, இந்த தொழில் திறன் உள்ள குழந்தை சொல்கிறேன் இல்லையா, படிப்பு நாலேஜுக்கும் செயல்திறனுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது ஒவ்வொரு நபருக்கும். அப்படிங்கிறப்ப அப்படி அவங்க நல்லா எதுலேயும் டெவலப் ஆகலாம், வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. இந்த டாக்டர் டாக்டர் என்கிற இந்த மாயையை விட்டு பெற்றோர்களும் மாணவர்களும் வெளிவர வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் இதை கொஞ்சம் பேராவது பார்த்தா கொஞ்சம் பேர்கிட்ட சொல்லுவாங்களே அப்படிங்கிற ஆதங்கத்தில் தான். ஏன்னா அதை அனுபவித்தவன் நான், அதனால தான் அந்த அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். வணக்கம், பார்க்கலாம்.